இந்த உலகத்தினுடைய தன்மையை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த உலகம் பொய்யினால் நிறைந்திருக்கிறது. மனிதர்கள் அதிகமாக பொய்யைத்தான் பேசுகிறார்கள், பொய்யான தோற்றத்தை தான் கொடுக்கிறார்கள், பொய்யைத்தான் நம்புகிறார்கள். உண்மையை சரளமாக பேசுகிற ஆற்றல் உலக மனிதனுக்கு இல்லை. உண்மையை உரிய விதமாக ஏற்றுக்கொள்கிற பண்பு மனிதனுக்குள்ள இல்லை. பொய்களை மனிதன் சரளமாக பேசுவான், கச்சிதமாக பேசுவான். அதுதான் அவனுக்கு வந்து இயற்கையாக வரும். அந்த பொய்யை தான் வந்து ஜனங்கள் லகுவாக நம்புவார்கள், தடையில்லாமல் நம்புவாங்க. அந்த மாதிரிப்பட்ட ஒரு உலகத்தில் சத்தியத்தை சொல்லி சத்தியத்தினால மக்களை விடுதலை செய்ய வேண்டிய ஒரு வேலையை செய்ய வேண்டியவன் தான் கர்த்தருடைய ஊழியக்காரன். யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டுல வாசிக்கிறோம், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இரண்டு யோவான் மூன்று யோவான் இங்கெல்லாம் பார்க்கும் பொழுது, நான் சத்தியத்தின்படி நேசிக்கிற காயுன்னு யோவான் எழுதுவார். என் பிள்ளைகள் சத்தியத்திலேயே நடக்கிறார்கள் என்று சொல்லுவார். பொய்கள் நிறைந்த ஒரு உலகத்தில் உண்மையை பேசுகிற, சத்தியத்தை பேசுகிற ஒரு ஊழியம் தான் கிறிஸ்தவ ஊழியம். ஆனால் இன்றைக்கு பார்க்கும் பொழுது பரிதாபகரமாக பொய்களையே எளிதாக கேட்டு நம்பி வாழுகிற மக்கள் கூட்டத்துக்கு பல தேவ ஊழியக்காரர்கள் சொல்லிக் கொள்ளுகிறவர்களும் பொய்யைத்தான் பேசுகிறார்கள். சத்தியத்தை பேசுவதாக காண்பித்து கொண்டு பேசுவதெல்லாம் பொய்யாக இருக்கிறது. சொல்வதெல்லாம் உண்மை என்று சொன்னாலும் பேசுவதெல்லாம் பொய்யாக இருக்கிறது. பொய்யான தோற்றங்கள், பொய்யான சாட்சிகள், பொய்யான உபதேசங்கள், பொய்யான போதனைகள், பொய்யான பல்வேறு விதமான அனுபவங்கள். ஏனென்றால் எசேக்கியேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் பதிமூன்றாம் அத்தியாயத்தினுடைய பத்தொன்பதாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து தேவன் மனதில் வைத்திருந்த எண்ணத்தை பாருங்கள். பொய்க்கு செவி கொடுக்கிற என்னுடைய ஜனங்கள். சத்தியத்திற்கு செவி கொடுக்க வேண்டிய ஜனங்கள் இப்போ எதுக்கு செவி கொடுக்குறாங்க? பொய்க்கு செவி கொடுக்குறாங்க. அந்த பொய்க்கு செவி கொடுக்கிற ஜனங்களிடத்திலிருந்து ஒரு சிறங்க வார்கோதுமைக்காகவும் ஒரு சில அப்பத்துண்டுகளுக்காகவும் இந்த ஊழியக்காரன் சொல்லுகிற தீர்க்கதரிசிகள் என்ன பண்றாங்க தெரியுமா? பொய்யையே பேசுறாங்க. உண்மையை பேசினா கிடைக்கிற அப்பத்துண்டும் கிடைக்காது. உண்மையை பேசினா கிடைக்கிற ஒரு சிறங்கு வாதுமையும் கிடைக்காது. அதனால பொய்யை பேசி என்ன செய்யறான்னா ஆண்டவருடைய நாமத்தை தூஷிப்பதற்கு வழி ஏற்படுத்துகிறார். இன்றைய கிறிஸ்தவ உலகத்துல தொடர்ந்து மக்கள் வஞ்சிக்கப்படுகிற மூன்று முக்கியமான பொய்யான காரியங்கள் இருக்கிறது. மூன்று முக்கியமான பொய்யான ஊழியங்களை செய்கிறவர்கள் நம்ம மத்தியில் இருக்கிறார்கள். இந்த பொய்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பொய் சொல்லாதிருப்பாக என்று பைபிள் சொல்லுது. பொய் சொல்லுகிறத சொல்லாமல் இருக்கிறது மட்டுமில்லை, பொய்யா உண்மையா என்று நாம சரியா பகுத்தறியாம நம்புவதும் பாவம்தான்.
நாம் பொய் பேசல, ஆனால் பொய்யை நம்புகிறோம் பாருங்க, எந்த விதமான ஆராய்ச்சி இல்லாதபடிக்கு, அதுவும் பாவம் தான். பொய் சொல்லுகிறதும் பாவம், லஞ்சம் கொடுக்கறதும் பனிஷபிள் அஃபென்ஸ், வாங்குறதும் பனிஷபிள் அஃபென்ஸ். அதாவது கொடுக்கறதும் குற்றம், வாங்குறதும் குற்றம். அதே மாதிரி பொய் பேசுறதும் பாவம், பொய்யை நம்புறதும் பாவம். அதனால் என்ன செய்யணும்? பகுத்தறிய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு மூன்று முக்கியமான பொய் போதனைகள் இருக்கிறது நம்ம இடத்துல. அதில் முதலாவது பார்க்கும் பொழுது, ஜனங்கள் தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட போதனை கேட்டே இருக்கிறாங்க ஊழியர்கள். என்ன தெரியுமா? வருடம் பிறக்கும் பொழுதெல்லாம், மாதம் பிறக்கும் பொழுதெல்லாம் பொய்யான ஒரு வாக்கு தத்தத்தை கொடுக்கிறது. வாக்குத்தத்தம் என்பது ஆண்டவர் உனக்கு என்ன செய்ய போகிறாருங்கிறத எனக்கு சொன்னாரு, அதை நான் உனக்கு சொல்றேன். ஆனால் இந்த சிஸ்டம் நியூ டெஸ்டமெண்ட்ல கிடையாது, அது ஓல்ட் டெஸ்டமெண்ட். ஜனங்கள் வந்து தேவனுக்கு தூரமாக இருந்த காலகட்டத்தில் தேவன் தம்முடைய ஊழியக்காரர் மூலமாக மோசே, யோசுவா, சாமுவேல், எலியா, எலிசா இந்த மாதிரி ஆட்கள் மூலமாக அவர்களுக்கு ப்ராமிஸ் பண்ணார். ஏன்னா அந்த ஜனங்கள் நேரடியாக தேவனிடத்திலிருந்து ப்ராமிஸ் வாங்குற அளவுக்கு அந்த உறவுக்குள்ளே வரல. ஆனால் நியூ டெஸ்டமெண்ட்ல வருகிற பொழுது நாம் யாராக மாறிவிட்டோம்? பிள்ளைகளாக மாறிவிட்டோம். யோவான் ஒன்று பன்னிரெண்டை வாசித்து பார்க்கும் பொழுது அவருடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக அவர் ஏற்றுக்கொண்ட எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி, நல்லா கவனிங்க, தேவனுடைய பிள்ளைகளாகிறோம். ரோமர் எட்டு பதினைந்து அதைத்தான் சொல்லுகிறது. ரோமர் எட்டு பதினேழு அதைத்தான் சொல்லுகிறது. கலாத்தியர் நான்காம் அத்தியாயத்தினுடைய ஒன்றாம் வசனம் ஏழாம் வசனம் ஒரு வாசித்து பாருங்கள், இதைத்தான் சொல்லுகிறது. பிள்ளைகள், we are the children of God, we are the children of God. அப்போ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் என்ன நன்மை செய்ய போகிறாரோ அதை ஊழியக்காரர் வழியாக சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஏன்னா இந்த ஊழியக்காரர்கள் பழைய ஏற்பாட்டில் இல்லை, புதிய ஏற்பாட்டில் இருக்கிறாங்க. That passed away, அது முடிஞ்சு போச்சு. ஓல்ட் டெஸ்டமெண்ட் பாஸ்ட் அவே, முடிஞ்சு போச்சு, that is over. அப்போ பிள்ளைகளுக்கு தகப்பன் தங் அவர்களுடைய இருதயங்களிலே நல்ல நம்பிக்கை கொடுப்பார், ப்ராமிஸ் கொடுப்பார், அது இருக்கு. ஆனால் இன்றைக்கு மாதம் தவறாமல் நம்மிடத்துல வந்து ஊழியக்காரங்க இந்த வேதத்தினுடைய சத்தியத்துக்கு புறம்பாக உங்களுக்கு ஆண்டவர் இதை செய்ய போகிற இந்த மாதம் ஆண்டவர் உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு செய்ய போறான்னு சொல்லுகிறாங்களே, இது பொய் தானே, இது பொய் அல்லவா? ஏன்னா புதிய ஏற்பாட்டு ஊழியக்காரனுடைய பிரதான கடமை என்ன தெரியுமா? உனக்காக ஆண்டவர் எல்லாம் செஞ்சு முடிச்சிருக்கிறாரு, எவ்ரிதிங் is in Christ. அங்க போய் சுதந்திரி, இயேசு கிறிஸ்துக்குள்ள போய் சுதந்திரி. எபேசியர் ஒன்று மூன்று சொல்லு, அதைத்தான் இவங்க டைரக்ட் பண்ணும், அதுதான் கைட் பண்ணும். ஊழியக்காரனுடைய வேலை உன்னை ஆசீர்வதிக்கிறது சம்பந்தம் ஆண்டவர் என்கிட்ட பேசிக்கானல்ல, உன்னை எல்லா விதம் ஆசீர்வதிக்கும்படியாக ஆண்டவர் எல்லாம் செஞ்சு முடிச்சிருக்கிறாரு. இயேசு கிறிஸ்துவோடு நீ இணைந்திருந்து, இயேசு கிறிஸ்துவோடு நீ பிணைந்திருந்து, அவரோடு ஐக்கியமாக இருந்து என்ஜாய், எக்ஸ்பீரியன்ஸ், இன்ஹெரிட். அதைத்தான் ஊழியக்காரன் செய்யணும். ஆனால் அந்த ஊழியக்காரனை புதிய ஏற்பாட்டுக்குள்ள வந்ததை மறந்துக்கிட்டு பழைய ஏற்பாட்டு காலத்தில் நிற்கிற மாதிரி என்ன பண்ண, ஒரு மோசேன்னு தன்னை நினைத்து கொண்டு, தன்னை ஒரு எலிசா நினைத்து கொண்டு, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் மார்ச் மாதம் இந்த மாதிரி செய்கிறதா எனக்கு சொல்லியிருக்காரு, எப்படி? ஒன்றும் சொல்லலை. பைபிளில் ஜனங்களுக்கு பிரிய ப்ளசண்டாக இருக்கிற பிரியமாக இருக்கிற மாதிரி வசனங்களை நம்ம சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி சொல்கிறாங்க. பொய்யான காரியம். பொய் சொல்லுவதும் பாவம், இவர்களுடைய பொய்யை கேட்பதும் பாவம். ஏன்னா சத்தியத்தில் இல்லையே இது. அதாவது ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நன்மை செய்யறதா இருந்தால் அந்த பிள்ளைகளோடு டாக் பண்ணுறதுக்கான ஒரு க்ளோஸ் ஃபெலோஷிப் இருக்குது. அப்பா பிதாவே என்று கூப்பிடும்படியான புத்திர சுவிகாரம் ஆவி இருக்கிறது அல்லவா? அப்போ அந்த பிள்ளையுடைய வாழ்வில் இந்த மாதம் உன்னை கைவிட மாட்டேன், உன்னோட இருப்பேன், உன்னை நடத்துவேன் அப்படிதான் சொல்லுவார். ஆனால் பிள்ளைகளுக்கு நீதியின் காரியங்களை போதிக்கணும், சத்தியத்தை போதிக்கணும், அவர்கள் ஆவிக்கேற்ற வழியில் நடக்கும்படியான காரணம். அதுதான் ஊழியக்காரன் செய்யுமே ஒழிய புதிய ஏற்பாடுக்குள்ளே இருக்கிறதே மறந்துக்கிட்டு பழைய ஏற்பாட்டு ஊழியக்காரன் மாதிரி கேட்டால் சொல்லுவாங்க, பரலோகத்துக்கு போயிட்டு வந்திருக்கிறேன், பரிசுத்தாவியில் நிரம்பி இருக்கிறேன், எல்லா வெளிப்பாடு வருது, தீர்க்க தரிசனம் வருது. இந்த வெளிப்பாடு எங்கே இல்லாமல் போயிடுச்சு? வாக்குத்தத்தங்களை குறித்து விவரித்து பேசுங்க. வாக்குத்தத்தங்கள் எந்த காலகட்டத்தில் யார் யாருக்கு எப்படி கொடுக்கப்பட்ட, அது எப்படி எப்படி செயல்பட்ட, அதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. அது தப்பு கிடையாது. வேதாகமத்தில் இருக்கிற வாக்குத்தத்தங்களை எல்லாம் விளக்கி அவர்களுக்கு சொல்லி, ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எந்தெந்த விதத்தில் மக்கள் மத்தியில் செயல்பட்டு இருக்கிறது, ஆண்டவரோடு நாம் இணைந்திருந்தால் என்ன நடக்கும் சொல்லிக் கொடுங்க. ஆனால் இப்படி இந்த மாதம் செய்வார் என்று ஆண்டவர் எனக்கு சொன்னார் நேத்தைக்கு அப்படி சொல்றீங்களே, that is wrong, you are lying. நீங்கள் பொய் சொல்றீங்க. இந்த பொய் போதகர்களுடைய போத பொய்களை கேட்டுக்கொண்டு வாழ்வதும் ஒரு பொய்யான வாழ்க்கைக்குள்ள நம்மை கொண்டு சேர்க்கும். ஏன்னா இவர்களுடைய வாக்குத்தத்தை சார்ந்துதான் நம்ம நம்பிக்கை கொள்வோம். இவருடைய வாக்குத்தை சார்ந்துதான் அந்த மாதம் முழுவதும் கிளி ஜோசியன் மாதிரி, இல்லைன்னு சொன்னால் ராசி பலன் பார்க்கறது மாதிரி இவருடைய வாக்குத்தத்தை வந்து எழுதி வச்சுக்கிறது, அதை அட்டையாக வச்சுக்கிறது, அதே தொட்டு ஜெபம் பண்ணுறது இல்லை. இந்த உண்மைகளை சிலருக்கு சொல்லுகிற பொழுது விளங்கல்ல. ஏன்னா புதிய ஏற்பாட்டு ஆவி இல்லை, அந்த புதிய உடன்படிக்கையின் ஆவி இல்லை, அந்த புத்திர சுவிகார ஆவி இல்லை. They can't understand, புரிஞ்சிக்க முடியாது. அதனால தான் நாங்கள் திரும்ப திரும்ப கீறல் விழுந்த கிராம்ஃபோன் ரெக்கார்டு மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிட்டு கிடக்கிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த சத்திய தெளிவில்லை, விடுதலை இல்லை இன்னும். Still they are under the old bondage, old covenant bondage இருக்கிறாங்க, மோசேயின் காலத்தில் இருக்கிறாங்க, இங்கே வந்து சேரல. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, மக்கள் எப்பொழுதுமே ஆன்மீகம்னு சொன்னால் நாம் இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறத எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆண்டவர் எனக்கு என்ன செய்ய போகிறார், என் குடும்பத்துக்கு என்ன செய்ய போகிறார், என்னுடைய எதிர்காலத்துக்கு என்ன செய்ய போகிறார், என்னுடைய வியாபாரத்துக்கு என்ன செய்ய போகிறார், என்னுடைய வேலைக்கு, என்னுடைய தொழிலுக்கு, என் பிள்ளை கல்யாணத்துக்கு நான் விற்கணும் வாங்கணும், அது சார் என்ன செய்வேன், இதைத்தான் கேட்பான் தீர்க்க தரிசனம். அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களை பாருங்க, அங்கே போங்க, அவர் உங்களுக்கு எல்லாம் சொல்லிடுவார். உங்கள் வீட்டில் பிரச்சனையா, குடும்பத்தில் பிரச்சனையா, வியாபாரத்தில் பிரச்சனையா, உறவுகளில் பிரச்சனையா, ஒன்றுக்கும் பயப்படாதீங்க, வாங்க அந்த ஜெப கூட்டத்துக்கு வாங்க, அவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணிக்கலாம், அவரெல்லாம் சொல்லிடுவார். ஜனங்கள் எப்பொழுதுமே தங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் என்ன செய்ய போகிறார் என்பதை அறிவதற்கு ஆர்வமாக இருக்கிறார்கள் ஒழிய, இப்பொழுது ஆண்டவர் நாம் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்ல விரும்புகிறார். தீர்க்க தரிசனம் என்பது ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் மத்தேயத்தினுடைய மூன்றாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது தீர்க்க தரிசனம் என்றால் என்ன? எப்பொழுது எதிர்காலத்தை பற்றியே சொல்லிட்டு இருக்கிறதில்ல, நிகழ்காலத்தில் நாம் எப்படி வாழணும் அதை சொல்லுவது. தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ மனுஷருக்கு பக்தி விருத்தி ஏற்படுத்துகிறான். டெரரை ஏற்படுத்துறதில்ல, இல்லைன்னா ஹோப்பை ஏற்படுத்தல, இப்படி நடக்கும் இப்படி நடக்கும் இல்லை. மனுஷருக்கு ஸ்பிரிச்சுவல் எடிஃபிகேஷன், ஆவிக்கேற்றவள வாழ்வதற்கு பக்தி விருத்தியையும் புத்தியும் ஆறுதலும் உண்டாகத்தக்கதா. அதுதான் கரண்ட்லி இப்போ நமக்கு ஆண்டவர் என்ன பேச விரும்புகிறார் என்பதை சொல்றது. இன்றைக்கி தீர்க்க தரிசனம் பாருங்க, வருஷம் தொடங்கினா தீர்க்க தரிசனம் அப்படியே நோட் புக்கு போட்டு பேசுகிறாங்க. ஆனால் அதற்கு பிறகு சில நிகழ்வுகள் வந்து ரொம்ப மேஜராக நடக்குது. இப்போ தி துருக்கியில் கூட வந்து துருக்கி சிரியாவில் வந்து எர்த்குவேக் வந்து நிலநடுக்கம் வந்து ஐம்பதனாயிரத்துக்கு அதிகமானவர்கள் செத்து போயிட்டாங்க. இந்த வருஷம் எத்தனை பேர் எவ்வளோ அறுபது பேஜ் நோட்டு புக்கு, எண்பது பேஜ் நோட்டு புக்கு, நூறு பேஜ் நோட்டு புக்கு போட்டெல்லாம் தீர்க்க தரிசனம் குறைச்சாங்களே, அதில் இந்த பாயிண்ட் வரவே இல்லையே. கேட்டால் சொல்லுவாங்க, நாங்கள் சொன்னோமே இந்த நாட் இந்த ஆண்டிலே பல்வேறு இடங்களிலே நில நடுக்கங்கள் ஏற்படும், பூமி எதிர்ச்சல் உருவாகும். இது ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் சொல்கிறது. ஒவ்வொரு வருஷமும் ஜப்பானில் நடக்குது, பல்வேறு நாடுகளில் நடக்குது. ஒவ்வொரு வருஷமும் மழையினால், காற்றுனால, இன்னும் பல்வேறு காரியங்களால இயற்கை பேர் நடக்கிறது. அதனால் நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு சொல்லலாம், நிச்சயமாக நடக்கும். பயங்கரவாதம் சொல்லுங்க, ஏதாவது நாட்டில் நடக்கும். யுத்தங்கள் சொல்லுங்க, நடக்கும். கொடிய நோய்கள் வரும் சொல்லுங்க, நடக்கும். இது சொல்வதில் ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஒன்று நடக்கும். அகுபு தீர்க்கதரிசி அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய பஞ்ச உலகத்துக்கு வரணும்னாரு, சொன்னபடியே வந்தது. இவ்வளோ பெரிய எர்த்துவாக்கு வந்தவள்ள யாரும் சொல்லலை, சுனாமி வந்தவள்ள சொல்லலை, கொரோனா வந்தவள்ள சொல்லலை. வழக்கமாக சொல்கிறதான் சொன்னாங்க. வழக்கம் போல் ஆண்டவர் இந்த வருஷத்தை உனக்கு ஆசீர்வாதமாக கொடுப்பார், ரெட்டத்தனையாக கொடுப்பார், மூணத்தனையாக கொடுப்பார், அதை தான் வழக்கம் போல் சொன்னாங்க. அதில் வர இப்போ நிறைய ஒரு டெக்னிக் கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறாங்க. ஏதாவது அவங்க சொல்லி நடக்கலைன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, ஆண்டவர் எங்களுக்கு இதெல்லாம் சொன்னார், சொல்லிக்கிட்டு மைண்டுக்குள்ளே வச்சுக்கன்னு சொன்னார், யார்ட்டையும் சொல்லாத. ஆ எங்களுக்கு அப்போவே தெரியும், நாங்கள் உங்களுக்கு சொல்லலை, சொல்லியிருந்தால் ஏதாவது துருக்கிக்கெல்லாம் ஏதாவது பண்ணியிருக்கலாம். எங்களுக்கு சொன்னார் இப்படி பேரழிவு வரப்போகுதுன்னு. நாங்கள் என்ன பண்ணோம்னா மைண்டில் வைக்க ஆண்டவர் சொல்லிட்டார். அதுவாக நடந்து போச்சது ஏதாவது ஒன்று, குருவி உட்கார பனம்பழம் விழுந்து போல் பார்த்தீங்களா பார்த்தீங்களா நாங்கள் வருஷ துவக்கத்திலே சொன்னோம் பார்த்தீங்களா அப்படி. அப்புறம் சொன்னது மாதிரி சில விஷயம் அவங்க சொன்ன சில பேரழிவுகளோ பெரிய விபத்து நடக்கலைன்னா பார்த்தீங்களா பார்த்தீங்களா நாங்கள் ஜெபித்தோம், ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு என்ன பண்ணார், அந்த மாதிரி வரவிடாமல் தடுத்துட்டார். அப்போ எல்லா வெளியிலும் we have right defence. இதுதான் இன்றைய தீர்க்க தரிசனம். பொய் வருஷத்தினுடைய ஒன்றாம் தேதியே உண்மையை பேச வேண்டிய ஊழியக்காரன் பொய்யை பேசி துவங்குகிறான். சத்தியத்தை பேசி சத்தியத்தை கேட்க வைக்க வேண்டிய ஊழியக்காரன் ஜனங்களை பொய்யை கேட்க வைக்கிறான். ஒன்றாம் தேதியே அந்த ஜனவரி ஒன்று தான் பண்ணி தொலைக்கிறீங்கன்னு சொன்னால், ஜனவரி வந்தால் சொல்கிறீங்க, பிப்ரவரி வந்தால் சொல்கிறீங்க, நீங்கள் கொடுக்குற ஆசீர்வாத வாக்குத்தத்தம் ஒரு மாதத்துக்கு அப்பால ஏவே செயல்படாதா? இது என்ன ஏர்டெல் ஏர்செல் மாதிரியா ஒரு டுவெண்ட்டி எயிட் டேஸுக்கு தான் செயல்படும், ஃபார்ட்டி டேஸுக்கு தான் செயல்படும்னு போன மாதம் தானே ஆண்டவர் சொன்னார்.
நீ நீ அழுது கொண்டு இருக்கா இராய், சஞ்சல தவிப்பு ஓடிப்போம், அதுக்குள்ளே அடுத்த மாதம் வந்துச்சா போய். ஜனங்களுக்கு இதாங்க பிடிக்கும். நீ இப்படி வாழணும் அப்படி வாழணும், ஆண்டவரோடு நல்ல ஐக்கியத்தோடு வாழு, ஆண்டோட பேசி பழகி வாழு, ஆண்டவரோட மனசை பகிர்ந்து விடு வாழு, உண்மையாக வாழ், ஒழுக்கமாக வாழ், நேர்மையாக வாழ், நீதியாக வாழ், அதுக்கு தேவையான கிருபைகளை தேடி வாழ் சொன்னால் ஜனங்கள் இதில் எல்லாம் ரொம்ப ஆர்வம் காட்ட மாட்டாங்க. எப்பொழுதுமே என்ன நடக்க போகுது அதை தான் கேட்க ஆசையாக இருப்பாங்க. போய் மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இன்னொரு காரியம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த அரசியல் துறையில் இருக்கிறவங்க அரசியல் துறையில் இருந்து கொண்டு நிறைய மீடியாவில் செய்தி போடுறாங்க பார்த்தீங்களா? அவன் டெய்லி அரசியல் துறையில் யார் யார் என்ன பேசுகிறான்னு கவனிச்சுக்கிட்டு அதை வச்சுட்டு ஒரு எபிசோட் போட்டுருவார். அவனுக்கு கண்டென்ட் கிடச்சிரும். அதே மாதிரி சினிமா துறை சம்மந்தமாக போடுறோம், சினிமாவில் என்ன இருக்கோ அதை சம்மந்தமாக போட்டுருவான். வியாபாரத்துறையில் இருக்கிறோம், வியாபாரத்துறை சம்மந்தமாக போடுவோம். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கும், ஷேர் மார்க்கெட் சம்மந்தமாக போடுவாங்க. ஏதாவது ஒன்று போட்டு அவங்களுடைய மீடியா வழியாக நல்ல ரெவன்யூ வாங்கிடுவாங்க. அதுபோல் இன்றைக்கு ஒரு புதிய கலாச்சாரம் என்னன்னு சொன்னால், இன்றைக்கு அது தொடர்ந்து நடந்து பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஜனங்களுக்கு இயேசு வருகிறார், இயேசு வருகிறார், அதுக்குரிய அடையாளம் வந்தாச்சுது. நேற்று நிகழ்ந்த நிகழ்வு என்ன, சமீபத்தில் நிகழ்ந்தது என்ன, புதுசாக நிகழ்ந்தது என்ன, துருக்கியில் நடக்க போகிறத பற்றி ஒரு அடையாளமும் தெரியலை. நடந்து முடிஞ்ச பிறகு ஒருத்தர் சொல்கிறார், அங்கே இருக்கிற ஒரு பெரிய பிசாசுடைய கோட்டையை ஆண்டவர் உடைச்சிட்டார், ஐம்பதனாயிரம் பேர் செத்துட்டாங்க, இங்கே ஒரு கோட்டையை உடைச்சிட்ட கதையை சொல்கிறாரு. அதனால் இப்போ பிசாசானம் என்ன பண்ணுறான்னு சொன்னால், அவனுக்கு அடுத்த கோட்டையை கட்டுறதுக்கு இடம் தேடிட்டு இருக்கிறான். ஆனால் அதுக்குள்ளாடியே சபை என்ன செய்யப்படும்? நம்ம மக்களுக்கு தான் நிறைய பேருக்கு பேசிக் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் கிடையாதே. அதனால் இவங்க என்ன சொன்னாலும் அவரு எவ்வளோ விஷயம் சொல்லிட்டு இருக்கிறாரு, அமெரிக்காவை பற்றி, அண்டார்டிகாவை பற்றி, ஆஸ்திரேலியாவை பற்றி, ஊர்பட்ட காரியங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காரு. மனுஷன் சொல்கிறத நம்ம எப்படி கே கேட்காம இருக்கிறது? நமக்கு அடித்தளம் இல்லாதனால சொல்கிறதெல்லாம் சரிதான் அப்படின்னு ஒத்துக்கிட்டுறோம். அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய புதிய அடையாளத்தை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. எந்த நாட்டில் எந்த ஊரில் என்ன நிகழ்ந்தாலும் உடனே அதை வேதத்தோடு சம்மந்தப்படுத்தி பார்த்தீங்களா பார்த்தீங்களா இது பைபிள் சொன்னபடி நடக்குன்னு சொல்லி பைபிள் சொன்னபடி நிகழ்கிற நிகழ்வையும் ஜனங்கள் நம்ப முடியாமல் போகிற அளவுக்கு ஒட்டுமொத்த இதை என்ன பண்ணிட்டாங்க, மரத்து போக்க வச்சுட்டாங்க. இன்னைக்கு இந்த அடையாளங்களையே ஒவ்வொரு நாள் கேட்டுருக்குறாங்களே. இந்த டிவிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா சில தொடர்கதைகள் வந்துகிட்டே இருக்கும், அடுத்து என்ன நடக்குது, அடுத்து என்ன நடக்குது. அதை மாதிரி இன்றைக்கு நம்ம ஐயா என்ன சொல்ல போகிறார், வருகையின் அடையாளம், வருகையின் அடையாளம் பாருங்கள், எல்லாம் நெருங்கி விட்டது, அந்தி கிறிஸ்து வரப்போகிறான், இரண்டாவது வருகையோடு வரப்போகிறது, சபை எடுத்துக்கொள்ள. இது இன்னைக்கு நேரத்துக்கு இல்லை, பல வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறோம். இனி இனி அடுத்தது ஆண்டவர் வரத்தான் போகிறார், ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் வாழ்ந்த காலத்திலையும் பேதுரு வாழ்ந்த காலத்திலையும் அவங்களும் அவங்க காலத்திலேயே ஆண்டவர் வருவார் என்கிற எதிர்பார்ப்பில் தான் எல்லாவற்றையும் பார்த்தார்கள். இன்னைக்கு இரண்டாயிரம் ஆண்டுகள் கடந்த பிறகு நாம் அப்படி தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். நான் சொல்லுகிறீர்கள் தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். ஒருவேளை இது போன்ற ஒரு சூழலில் இன்னும் ஆண்டவர் வருவதற்கு ஆயிரம் வருஷம் தாமதிக்கலாம், நாளையே வரவும் செய்யலாம், ஒன்றும் சொல்ல முடியாது. அப்போ நம்மளை ஆயத்தப்படுத்துறது எது? அமெரிக்காவில் இப்படி ஒன்று நடந்திருக்குது, விஞ்ஞானிகள் இப்படி ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, வானத்தில் இப்படி ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்குது, கடலில் இப்படி ஒன்று உருவாயிருக்குது, இப்படி ஒரு கப்பல் உடைந்திருக்கிறது, இப்படி ஒரு விஞ்ஞானி கண்டுபிடிச்சிருக்கிறான், இப்படி ஒன்று அது இதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்கிறதுல ஆயத்தப்படுறதா? இது வந்து பயப்படுத்துறது.
டெரரைஸ் பண்ணுறது. எப்போவுமே நம்மளை பயம் காட்டி பயம் வந்துட்டா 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 வந்துட்டா. ஒழுங்காக இருக்கிறவன் பயங்காட்டி ஆயத்தப்பட மாட்டாங்க, அன்பினால் ஆயத்தப்படுவாங்க. இயேசுநாதர் ஏற்கனவே வந்ததை பற்றியும் எதுக்காக வந்தாருங்கிறத பற்றியும் அவர் எதை கொடுக்க போகிறாங்கிறத பற்றியும் நம்ம மக்களுக்கு சொல்லி அப்படித்தான் மக்களை ஆயத்தப்படுத்தணும். இயேசுனுடைய வருகை வரப்போகுது, வருகை வரப்போகுது, இன்னைக்கு நாளைக்கு திருடன் வரப்போகிற வர வருகிற விதமாக வரப்போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் நம்ம ஒரு அடையாளம் சொல்லணுங்கிறதுக்காக எதையாவது சொல்லி தொலைக்கணும், எதையாவது சொல்லிட்டு இருக்கிறோம். அதனால் மக்கள் எதையும் மைண்டில் வைக்கல. இந்த தொடர்ந்து அடையாளங்களை சொல்லிட்டு இருக்கிறாங்களா, அதை கேட்டிருக்கிறாங்களா, அவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்கள். நீங்கள் இவ்வளோ இத்தனை வருஷமாக அடையாளம் கேட்குறீங்களே, ஒரு அஞ்சு அடையாளம் சொல்லுங்கள். இயேசுநாதருடைய வருகை சம்மந்தம் ஒரு அஞ்சு அடையாளம் நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். ஐயோ, நேற்றை சொன்ன கொஞ்சம் ஞாபகம் இருக்கும், இன்றைக்கி உள்ளது இனிதான் பார்க்கணும் யூடியூப்பில். ஏன்னா நம்ம சினிமா பார்க்குற மாதிரி பார்த்து பழகிட்டோம், பொழுதுபோக்கு மாதிரி மாறிடுச்சு. சொல்கிறவங்களுக்கு இதுவே ப்ரொஃபஷன். அந்தந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு அதான் சொல்லுவாங்க, முட்டையிடும் கோழிக்கு தான் அந்த வலி தெரியும். அதை மாதிரி நம்ம அந்த மீ இந்த மாதிரி ஏதாவது சொல்லி தான் நம்முடைய ப்ரொஃபஷனை கொண்டு போகணுங்கிற மாதிரி ஆகி போட்ட பிறகு நம்ம ஏதாவது ஒரு கண்டென்ட்ஸை கண்டுபிடிக்க வேண்டியிருக்குது. டெய்லி ஒரு அடையாளத்தை சொல்ல வேண்டியிருக்குது. அங்கே அடையாளம் தோன்றிவிட்டது, அடுத்த இரண்டு நிகழ்வுகள், இஸ்ரேலில் நடந்த நிகழ்வுகள், இங்கிலாந்தில் நடந்த நிகழ்வுகள், இது எதை சொல்கிறது, அது எதை சொல்கிறது தெரியுமா, இப்படி சொல்லி சொல்லி உண்மையான நிகழ்வுகளையும் நம்ம கண்டுகொள்ள முடியாம போயிடுச்சு. புலி வருது புலி வருதுன்னு ஒரு கதை கேட்டிருப்பீங்கல்ல, அவன் வந்து சும்மா சொல்லுவான் டெய்லி புலி வருது புலி வருது புலி வருதுன்னு. எல்லா ஊர் மக்களெல்லாம் அடித்து புரண்டுட்டு புலியை பிடிக்க போவாங்க. அவன் சும்மா கதை விட்டான். அப்புறம் ஒரு நாள் நிஜமாவே புலி வந்து ஒரு தரம் போகலை. அது மாதிரி தான் இப்போ நடந்து கொண்டு இருக்கிறது. இப்படியே டெய்லி ஒரு அடையாளம் சொல்லிட்டு இருந்தா மக்கள் இயேசுநாதருக்கு வருகை குறித்த உணர்ச்சி மண்டலத்தையே இழந்துருவாங்க. இப்படி இல்லைங்க. இப்போது வருகை இன்னும் ஆயிரம் வருஷம் கூட தாமதிக்கலாம், சொல்ல முடியாது. ஏன்னா திருடர் வருகிற மாதிரி வருவார்னு சொன்னால் நம்ம நாள் நாளை ஆகலும் நாளைக்கு அறிய முடியாது சொல்லப்படுது. ஆனால் மனிதனுடைய ஆயுள் எதுவரை தெரியாது. நாம் நடந்துவிடும் என்று அதிகமாக பயப்பட எது தெரியுமா? நம்முடைய முடிவு தான். ஆறுலையும் சாவு, நூறுலையும் சாவு, அறுபதுலையும் சாவு, எழுபதுலையும் சாவு. அதனால் நாம் எப்படி நம்மளை ப்ரிப்பேர் பண்ணோம்? இன்றைக்கி கூட என்னுடைய முடிவு இருக்கும். ஏசுநாதர் வர்றது ஆயிரம் வருஷத்துக்கு அப்பால் கூட வருவார். ஆனால் இன்றைக்கு நாம் போக வேண்டியது இருக்கும். அப்போது I must be ready. இதற்காகத்தான் வசனத்தில் கொண்டு போகணும். ஆனால் இது ஒரு பொய் ஊழியமாக இன்றைக்கு மாறிவிட்டது. ஒவ்வொரு நாளும் மக்களுக்கு ஏதாவது ஒரு பொய்யை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. இரண்டாம் வருகை அடையாளம், இரண்டாம் வருகை அடையாளம், இரண்டாம் வருகை அடையாளம் என்று சொல்லி. ஆக இந்த விதமாக ஒரு மூன்று முக்கியமான பொய் ஊழியங்கள் இருக்கிறதை நம்ம அடையாளம் கண்டுகொண்டு சத்தியத்தை அறியணும். சத்தியத்தினால் விடுதலையாக்கப்பட வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார்.